உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ரெண்டே ரெண்டு கருவறை இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவில்ல தாங்க இன்னைக்கு நாங்க இருக்கிறோம். இந்த கோவிலுடைய நிலைமைய நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு இந்த கோவில் வந்து சிதலம் அடைஞ்சிருக்குது, எந்த அளவுக்கு இன்னும் சிறிது நாட்கள்ல இந்த கோவில் வந்து அழியும் தருவாயை சந்திக்க இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இதுதான் இந்த சுற்றுச்சுவர். இந்த சுற்றுச்சுவர்களே பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து கீழே விழுந்துருச்சுங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம பலிபீடம், நந்தி நந்தி இருக்கக்கூடிய அந்த நந்தி மண்டபம். இது வந்து அம்மன் இருக்கக்கூடிய அந்த கருவறை தெற்கு பார்த்த மாதிரி இருக்காங்க. அம்மனுடைய பேர் வந்து சௌந்தரநாயகி. இங்க பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கி ஐயா வந்து அருள் பாலிக்கிறாரு. அவருடைய கருவறை எந்த அளவு சிதலம் அடைந்திருக்குன்னு பாருங்க. அவர் வந்து கைலாசநாதர் அப்படின்ற திருநாமத்தில் அழைக்கப்படுறாரு. இங்க இது பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன படிக்கட்டு மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இது படிக்கட்டு கிடையாதுங்க. இதுதான் ஒரு காலத்துல இந்த கோவிலுடைய அர்த்த மண்டபம். ஆனா இன்னைக்கு மண்டபம் இல்ல, அதோட அந்த அடித்தளம் மட்டும்தான் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த கோவில் வந்து சிதலமடைந்து இருக்குதுங்க. இந்த கோவில் ஆஹ் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் ஆஹ் புல்லுக்குடி அப்படின்ற கிராமத்துல தாங்க அமைஞ்சிருக்குது. பெரிதளவுல யாருக்குமே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிவாலயம் தான். முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஷேர்னால நிறைய கோவில்கள் இதுக்கு முன்னாடி நாம மீட்டெடுத்திருக்கோம். அது மாதிரி அந்த வரிசையில இந்த சிவன் கோவிலும் வரணும் அப்படின்றதுதான் எங்களுடைய ஆசைங்க. முடிந்த அளவு நாங்க நிறைய சிவாலயங்களை தெரியப்படுத்துறோம். ஆனா அது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னா ஒரே ஒரு ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஷேரை வச்சு இன்னும் நாலு பேர் ஷேர் பண்ணுவாங்க. லைக்கோ கமாண்டோ எதுவுமே பண்ண வேண்டாம், ஷேர் மட்டும் பண்ணுங்க இந்த சாமிக்காக.